உலக நாடுகள் முழுவதும் தீவிரவாதிகளையும் பயங்கரவாதத்தையும் அடியோடு ஒழிக்க வேண்டும் என்று எல்லா நாடும் அறைகோல் விடுக்கின்றது. காரணம் என்றால் உங்களுக்கு தெரியும், அந்த இஸ்ரேல் நாட்டில் எனக்கு காசா, ஹமாஸ் அந்த இதெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, பாலஸ்தீனா இதெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இஸ்ரேலை ஒழிச்சு கட்டுறதுக்காக பக்கத்தில் இருக்கிற லெபனான், லிபியா, ஈரான் போன்ற பெரிய நாடுகள்லாம் சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒரு கூட்டணி போட்டு இஸ்ரேலை அழிக்கணும் ஒரு திட்டங்கள் இருக்குது. இதனால் வந்து மக்களுடைய மரண ஓலங்கள் கேட்குது. சமீபத்தில் கூட சிரியா நாட்டில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அப்பாவி கிறிஸ்தவ மக்களை துப்பாக்கியால் சுட்டு ஜேசிபி மூலம் புதைத்த காட்சிக்குள்ள நெஞ்சை பதறக்கூடிய ஒரு நிலை போல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆகவே இஸ்ரேல் நாட்டில் நம்முடைய பாரத பிரதமர் ஒரு முறை சமீப ஒரு முறை சென்ற போது கூட அந்த நாட்டினுடைய பிரதமரான பெஞ்சமின் அவர்கள் என்ன சொன்னார்னா, உங்கள் நாட்டில் இருக்கிற சில சுற்றி இருக்கிற சில நாடுகள் கடுகு போல் இருக்கின்றன, அவங்க அப்பப்போ கொக்கரிப்பாங்க. ஆனால் எங்கள் நாட்டை சுற்றி இருக்கலாம் ஆட்கள்லாம் நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குலத்தொழிலே குண்டு வைக்கிறது தான் அவங்க தொழில். ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய நாட்டு மக்களை எப்படிலாம் பாதுகாக்கிறோம் பாருங்கன்னு சில விளக்கமாக சொன்னாங்க. அதே போல் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு பாது பாதுகாப்பாக இருப்போம்னு இஸ்ரேல் நம்முடைய இந்தியாவுக்கு பெரிய அரணான ஒரு ஊர்ஜித ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்துருக்காங்க. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் உலக நாடுகள் முழுவதும் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் இந்தியாவுடைய கட்டமைப்புக்கும் இந்தியாவுடைய அதிநவீன வேகமான அந்த வளர்ச்சிகள், பல விஷயங்கள், போர் போர் விஷயங்கள், இராணுவ விவகாரங்கள், இராணுவத்தின் அதிநவீன டெக்னாலஜிகள், பொருளாதார சூழ்நிலைகள், மக்கள் அன்றாட ஒவ்வொரு நாட்டில் என்னுடைய கலாச்சாரம் பண்பாடெல்லாம் கூட அவர் பிரதமர் வந்து எல்லா நாட்டுக்கும் போகிறாங்க. அப்படி போகின்ற போது அந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சகத்தையும் பார்க்குறாங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சர் எல்லாமே பார்த்தா அவங்க வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு உதாரணத்துக்கு சமீபத்தில் பங்களாதேஷ் நாட்டில் சிறுபான்மை மக்களான இந்துக்களை வந்து அங்குள்ள பயங்கரவா அந்த அங்கே உள்ள சுதந்திரவாதிகள் தீவிரவாதிகள் சேர்ந்து இந்துக்களை வந்து பெரிய இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்முடைய அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய் ஜெய்சங்கர் அவர் கூட அந்த நாட்டில் போய் நாட்டுடைய பாதுகாப்புத்துறை செல்றதுல நிலைமையை பற்றி சொன்னாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, சிறுபான்மை மக்களுக்கு ஏன் இந்த மாதிரிலாம் தொந்தரவு பண்ணுறீங்கன்னு இது பண்ணுறாங்க. ஸோ உலக நாடுகள் முழுவதும் எந்த நாட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்தியா தான் இன்று நாட்டாமையான ஒரு நிலைப்பாடு வகுத்து கொண்டு செல்கின்றால் பாரதத்தினுடைய பிரதமர் ஒரு தனித்துவமான ஒரு நிலைப்பாடில் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரச்சனை. ஒன்று, இந்த தேசத்தில் இருக்கிற உள்ளூர் தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள். இன்னொன்று வெளிநாட்டிலிருந்து செயல்படக்கூடிய பயங்கரவாதங்கள். அப்போ வெளிநாட்டிலிருந்து செயல்படக்கூடிய பயங்கரவாதிகள் இந்தியாவில் உள்ள சில ப சமூக விரோதிகளிடம் கூட்டு சேர்ந்து அவங்களை பிரெயின் வாஷ் பண்ணி இந்தியாவிலும் தீவிரவாதத்தை உருவாக்கி பொது சொத்துக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறும் உயிருக்கும் பயப்படக்கூடிய நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை நம்ம பல ஆண்டுகளாக நம்ம பார்த்துருக்குறோம்.
இத்தகைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டுதான் இந்தியாவில் உள்துறை அமைச்சகம் அறுபத்தேழு அமைப்புகளை தடை செய்து. இந்த அமைப்புகள் பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு அமைப்புல காலிஸ்தான், சிமி, காலிஸ்தான் ப படைகள், சிமி இயக்கங்கள், விடுதலை புலிகள், Popular Front, Popular Babbar Babbar Khalsa, ULFA, Marxist Lenin கட்சி, லஷ்கர் தொய்பா, மணிப்பூர் மக்கள் விடுதலை படை, அல்கொய்தா, இப்படிப்பட்ட அமைப்புகளில் நா நாற்பத்தஞ்சு பயங்கரவாத அமைப்புகளை பயங்கர அமைப்புகளை என்ன பண்ணிருக்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பயங்கரவாத அமைப்புகளாக அதை தடை பண்ணியிருக்கிறாங்க, அறிவித்து தடை பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அமைப்புகள் சட்டவிரோத இயக்கம் இயக்கம் இருபத்தி ரெண்டு அமைப்புகள். அந்த இருபத்தி சட்டவிரோத அமைப்புகள் இந்தியாவுக்குள் கிடந்த இருந்து செயல்படக்கூடிய தீவிரவாத அமைப்புகள். அதை வந்து இந்த இருபத்தி ரெண்டு அமைப்புகளையும் சட்டவிரோதமான அமைப்புன்னு இப்படி அப்படி வந்து அறுபத்தேழு அமைப்புகளுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது உலக அளவில். அதாவது என்ன விஷயம்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தேச நலனுக்காக பாஜக இந்த திட்டத்தை கொண்டு இந்த தீவிரவாத பயங்கரவாதத்தை கொண்டு தடை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சின்ன உதாரணம், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உலக ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னா இந்தியாவில் உள்ள சில மனிதர்கள் உடலை இந்தியாவிலும் உள்ளத்தை பாகிஸ்தானில் வைத்துக்கொண்டு பாகிஸ்தான் தான் ஜெயிக்க வேண்டும் என்ற கருத்துடையவர்களும் இந்த நாட்டில் இருக்கின்றார்கள் என்பதை நான் நாசுக்காக சொல்லுகின்றேன். ஆகவே நாடு நலன் பெற வேண்டும், மக்கள் நலமுடன் இருக்க வேண்டும், அந்த திட்டங்களை வலியுறுத்ததான் ஒரு கட்டமைப்பு உருவாக்க முடியும் என்ற தொலைநோக்கு சிந்தனையில்தான் நம்முடைய இந்தியாவில் உள்ள உள்துறை அமைச்சகம் அறுபத்தேழு பயங்கரவாத அமைப்புகளை தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த அரை அறுபத்தேழு அறுபத்தேழு பயங்கரவாத அமைப்புகளும் என்னென்ன பேரில் உள்ளது, அதன் முன்ன அதற்குள்ளே யார் யார் பயங்கரமான ஒரு செயல்பாடு இருக்கின்றார்கள் என்பதை இதுக்கு நாம் வெளிச்சப்பட தேவையில்லை. எல்லாம் அது விஷயம் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு இன்று இந்தியாவில் என்ஐஏ என்ற ஒரு உளவு ஒரு ஒரு புலனாய்வுத்துறை நிறுவனம் மத்திய அரசு ஆரம்பித்தது. அந்த என்ஐஏ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சமூக விரோத செயல்பட ஈடுபடக்கூடிய இந்தியாவில் பயங்கரவாதம் இங்கு இருந்து கொண்டு வெளிநாட்டில் உள்ள பயங்கரவாதிகளுடன் தொடர்பு வைத்து கொண்டு பல பிரச்சனைகளை உருவாக்குவது, இங்கு உள்ள இயக்கங்களுக்கு ஆட்களை சேர்த்து திரட்டி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் கொண்டு ஈடுபட செய்வர்களெல்லாம் என்ஐஏ நிறுவனம் கண்டுபிடிச்சி அவங்கள வந்து டோட்டலாக வந்து அதாவது அதாவது துணிக்கு எப்படி அழுக்கை அகற்றுவோமோ அதே மாதிரி அந்த அழுக்குகளான அந்த பயங்கரவாத சிந்தனை உள்ள மனநிலையை மாற்றி இந்த தமிழ்நாட்டில் ஒரு முது முழு பாதுகாப்பாகவும் முழு அரணாகவும் செயல்பட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டை பா செயல்பட்டுனா என்ஐஏக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமை. ஆகவே இந்த என்ஐஏ வந்த பிறகுதான் இன்று இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பயங்கரவாதத்தினுடைய அந்த விதைகளை வந்து ஒழிக்க விதைகளே டோட்டலாக இல்லாமல் நம்ம அழிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த விதைகளை அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இந்தியாவில் உள்ளூரில் தீய சக்திகள், உள்ளூர் தீய சக்திகள், வெளிநாட்டு தீய சக்திகளும் கூட்டு சேர்ந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்தியா உள்துறை அமைச்சகம் அறுபத்தி ஏழு அமைப்புகளை, பயங்கரவாத அமைப்புகளையும் சட்டவிரோத அமைப்புகளையும் தடை செய்தது. மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் மனமாற நெஞ்ச நன்றியையும் மத்திய உள்துறை அமைச்சகம் சொல்லிக் கொள்கிறோம். காரணம் என்றால், நாம் எப்படி ஒரு மனிதன் நடக்க வேண்டுமானால், வாழ வேண்டுமானால் சட்டை தேவை, பனியன் தேவை, அதுக்கு ஃபேண்ட் தேவை, நம்ம உடை தேவை, உணவு தேவை, உறக்கம் தேவை, வீடு தேவை எப்படி இருக்கின்றதோ அதே போல் நாம் நாட்டில் ஜனநாயகம் என்ற சுவாச காற்றை வீசி அமைதியான நெறிமுறையில் வாழ வேண்டுமானால் பயங்கரவாதத்தை அடியோடு ஒழித்து கட்ட வேண்டும். அத்தகைய அடியோடு ஒழித்து கட்டக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைப்பாட்டை நம்முடைய மத்திய அரசு செய்தது மனமாற பாராட்டுகிறோம்.
சார், நாடாளுமன்றத்தில் தமிழக எம்பிக்கள், குறிப்பா திமுக எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு அமளியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க சார். இது வந்துட்டு தமிழகத்தின் வளர்ச்சிக்கு வந்துட்டு பாதகமா இருக்குமா சாதகமா இருக்குமா சார்?
தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் உள்ள திமுக மற்றும் திமுக கூட்டணியில் உள்ள எம்பிக்கள் பொதுவாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இங்கே வெற்றி பெற்றவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் எப்பொழுதுமே ஒரு மோதலான ஒரு நிலைப்பாடையும் மோதல் போக்கையும் தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. தவிர்த்து தங்களுக்கு வாக்களித்த தொகுதி மக்களுக்கோ, தாங்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தோம், அப்போ தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காகவோ இதுவரையிலும் நாடாளுமன்றத்தில் அவர்கள் எதுவுமே பேசியது கிடையாது. மாறாக முழுக்க முழுக்க அதை அந்த நாடாளுமன்ற அலுவலகத்தை அறிவாலயத்தின் ஒரு சப்ளிமெண்ட் காப்பி போலையும், அறிவாலயத்துக்காக பஜனை போட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டையும், அறிவாலயத்தை குளிப்பாட்ட வேண்டும், அறிவாலயத்துக்கு புகழ் சூட்ட சூட்ட வேண்டும், அதுக்காக பெரியாரையும் அண்ணாவையும் ஏதாவது ஒன்று பேசிக்கொண்டு அங்கு அர்ச்சனை நிகழ்வு நிலைப்பாடு தான் இங்கு உள்ள தமிழ்நாட்டில் உள்ள எம்பிக்களுடைய மனநிலை இங்கு தான் இருக்கின்றது. ஆகவே இவர்கள் இன்று வரையிலும் இப்போ நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு வந்து கடந்த ஒரு பத்து நாளாக நாடாளுமன்றத்தில் உள்ள நாடாளுமன்றத்தில் இங்கே தம் திமுக தமிழ்நாட்டினுடைய திமுக எம்பிக்கள் இவ்வளோ கொந்தளிக்க காரணம் என்றால் அவர்களுக்கு இந்த மது பிரச்சனையில் வந்து பெரிய ப்ராப்ளங்கள் இருக்கின்றது. ஆகவே இருப்பதை இல்லாதது என்றும் இல்லாத பொருளை இருப்பது என்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிஎம் ஸ்ரீ கையெழுத்து போட்டவர்கள் அந்த லெட்டரை வாய்க்கும்போது இப்போ நாங்கள் போடவே இல்லைன்னு சொன்னால் அப்போ அன்று வந்து எப்படி இருந்தது இன்னைக்கு ஒன்று சொல்லுங்க வந்து, அதாவது வடிவேலு சொல்லப்பா நல்ல வாயை இப்போ நாராவாயின்னு சொன்ன மாதிரி. ஸோ அதனால் பிரச்சனைகளை பெருசாக்க வேண்டும். நமக்கு தங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்பதற்கு தங்களை நல்லவர்களாக அவர் காட்டிக்கொள்ள வேண்டியதற்காக நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள திமுக எம்பிக்கள் மோதல் போக்கையே உருவாக்குகின்றார்கள். அதைத்தான் நாடாளுமன்றத்தில் உள்ள பல எம்பிக்களும் பல அமைச்சர்களும் சொல்றாங்க, ஏங்க நாகரிகமாக பேசுங்க, ஒரு அன்பாக பேசுங்க, சண்டைக்கு வர்ற மாதிரி நீங்கள் பேசணும், எப்படி உங்கள்கிட்ட அவங்க உட்காந்து பேச முடியும், இப்படிப்பட்டது நீங்கள் எப்படி ஆகும், அதுக்கும் ஒரு பிரச்சனை உருவாகி ஆஹா தமிழர்களை நாகரிகம் இல்லாத சொல்லிவிட்டார்கள் என்று. அப்போ எப்படிலாம் தங்களுக்கு தக்க வைக்கிறதுக்காக தங்களுடைய கட்சிக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, தங்களுடைய ஊழல் ஆட்சிக்கு பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்று அதையெல்லாம் மறைப்பதற்காக தினசரி ஒன்று ஒன்று ஒன்றா பிரச்சனை குழப்பிட்டு இருக்கிறாங்க. ஆக இப்படியே மோதல் போக்கு உருவாகினால் நம்முடைய தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிகள் மிகப்பெரிய தேசிய அளவில் இந்த எல்லா மாநிலத்தையும் பாருங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட், மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ். இப்படி மாற்று சிந்தனை உடைய பல கட்சி தலைவர்கள் பல மாநில ஆட்சியில் இருந்தாலும் கூட அந்த மாநிலத்தில் உள்ள எம்பிக்கள் தங்களுடைய மாநில வளர்ச்சிக்காக தேவையான திட்டங்களை வாங்கி அந்த மாநிலத்தை டெவலப் பண்ணுறாங்க. ஆனால் இது தமிழ்நாட்டில் ஏன் இல்லைன்னா, தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க மோதல் போக்கை கருத்தில் கொண்டால்தான் நாம் இங்கு ஓட்டு வாங்க முடியும், நாம் இங்குள்ள மக்களை ஏமாற்ற முடியும். இந்த ஒரே சிந்தனையில தான் இங்குள்ள தமிழ்நாட்டினுடைய திமுகவும் திமுக கூட்டணி எம்பிக்களும் இந்த மாதிரி ஒரு பிற்போக்கு சிந்தனையான கருத்துக்களை கொண்டு வைப்பதான் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி. எம்பி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற எம்பிக்களால் தமிழ்நாட்டு வளர்ச்சி கடுகோடு கூட இல்லாத ஒரு சூழ்நிலை என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவுபடுத்துகிறேன்.